ஒரே ஒரு நிமிஷம். அந்த ஒரு நிமிஷத்துல உங்களுக்கு வந்த பேராசையால உங்க வாழ்க்கையோட தலைவிதியே மாறி போனா எப்படி இருக்கும்? இன்னைக்கு நாம பார்க்க போறது நேர்மையா வாழ்ந்த ஒரு இளைஞன் ஒரு சின்ன சலனத்தால எப்படி ஒரு ராஜயோகத்தை இழந்தான் அப்படிங்கிற கதை தான். நம்ம எல்லாரும் முடிஞ்ச வரைக்கும் உண்மையா நேர்மையா இருக்கதான் முயற்சி பண்றோம். ஆனா இந்த மனசு இருக்கே, அது ரொம்ப விசித்திரமானது. பெரிய மகான்களையே ஆட்டி படைக்கிற சக்தி ஆசைக்கு இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு சாதாரண மனுஷன் என்ன பண்ணுவான்? கண்ணன் ஒருத்தன் வாழ்க்கையில நடந்த இந்த சம்பவம் நம்ம எண்ணங்கள் எவ்வளவு முக்கியம்னு நமக்கு உணர்த்தும். ஒரு சின்ன கிராமத்துல கண்ணன் ஒருத்தன் இருந்தான். அவனுக்கு நிரந்தரமான வேலை கிடையாது. தினமும் கூலி வேலைக்கு போய் அதுல கிடைக்கிற சொற்ப காசுல தான் சாப்பிடுவான். கஷ்டப்பட்டாலும் நம்ம உழைப்புல தான் சாப்பிடணும்னு நேர்மையா இருந்தான். ஒரு நாள் வேலை தேடி அலைஞ்சுக்கிட்டு சோகமா வீட்டுக்கு திரும்பிக்கிட்டு இருந்தான். அப்ப பின்னாடி இருந்து ஒரு குரல் கேட்டது, தம்பி கொஞ்சம் உதவ முடியுமா? திரும்பி பார்த்தா ஒரு வயதான பெரியவர் மூணு பெரிய மூட்டைகளை வச்சுக்கிட்டு திணறிக்கிட்டு இருந்தாரு. கண்ணன் ஓடி போய் அவருக்கு உதவினான். அந்த பெரியவர் சொன்னாரு, தம்பி நான் பக்கத்து ஊருக்கு போகணும், என்னால இந்த மூட்டைகளை தூக்கிக்கிட்டு நடக்க முடியல, நீ எனக்கு உதவி செஞ்சா உனக்கு மூன்று தங்க காசுகள் தருவேன் அப்படின்னு சொன்னாரு. தங்க காசா? கண்ணனுக்கு ஆச்சரியம். மூட்டை ரொம்ப கனமா இருந்தாலும் நேர்மையா உழைச்சு சம்பாதிக்கலாம்னு ஒத்துக்கிட்டான். நடக்கும்போது அந்த பெரியவர் அடிக்கடி கண்ணனை சந்தேகமா பாக்குற மாதிரியே இருந்தது. கண்ணன் மனசுக்குள்ள, ஐயா நீங்க பயப்பட வேண்டாம், நான் உழைக்கிற வர்க்கம், திருடன் இல்லன்னு நினைச்சுக்கிட்டான். வழியில ஒரு ஆறு குறுக்கிட்டது. பெரியவர் தயங்கினாரு. தம்பி, என்னால இந்த பைகளை தூக்கிக்கிட்டு ஆத்த கடக்க முடியாது, நீ எனக்காக இன்னொரு மூட்டையையும் தூக்கிட்டு வரியா? இன்னும் மூணு காசு சேர்த்து தரேன் சொன்னாரு. கண்ணன் சரின்னு ஒத்துக்கிட்டு ரெண்டு மூட்டைகளையும் தோள்ல சுமந்துக்கிட்டு ஆத்த கடந்தான். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் கொடுத்த வாக்க காப்பாத்தணும்னு நினைச்சான். கடைசியா ஒரு பெரிய மலைப்பாதை வந்தது. பெரியவர் மூச்சு வாங்கினாரு. தம்பி, இந்த மலையை ஏற என்னால சுத்தமா முடியல, இந்த கடைசி மூட்டைகளையும் நீயே கொண்டு போய் மலை உச்சியில வச்சிடுறியா? இதுல தங்கம் இருக்கு, ஆனா தயவு செஞ்சு இதை எடுத்துக்கிட்டு ஓடிடாத கெஞ்சினாரு. கண்ணனுக்கு கோபம் வந்துடுச்சு. ஐயா, இவ்வளவு தூரம் உங்களுக்கு உதவி இருக்கேன், என்ன போய் சந்தேகப்படுறீங்களே? என் நேர்மை மேல சத்தியமா சொல்றேன், நான் அப்படி செய்ய மாட்டேன் சொல்லிட்டு மூணு மூட்டையையும் தூக்கிக்கிட்டு மலை ஏற ஆரம்பிச்சான். மலை உச்சியை நெருங்க நெருங்க கண்ணனோட மனசுல ஒரு கெட்ட எண்ணம் மெதுவா எட்டி பார்த்தது. இந்த பெரியவர் பாவம் நடக்கவே முடியல, இவர் எங்க நம்மள துரத்தி பிடிக்க போறாரு? இந்த மூட்டைக்குள்ளதான் தங்கம் இருக்க, இதை எடுத்துக்கிட்டு ஓடிட்டா வாழ்க்கை ஃபுல்லா ராஜாவா வாழலாமே, நான் ஏன் கஷ்டப்படணும்? எனக்கு இது தேவைதானே? அந்த ஒரு நொடி அவனோட இத்தனை வருஷ நேர்மை தவிடு பொடியாச்சு. பேராசை கண்ணை மறைக்க கண்ணன் அந்த மூட்டைகளை தூக்கிக்கிட்டு நேரா தன் வீட்டுக்கு ஓடினான். மூச்சு வாங்க வீட்டுக்குள்ள போய் கதவை சாத்திட்டு ஆசையா அந்த மூட்டைகளை பிரிச்சான். உள்ள என்ன இருந்தது தெரியுமா? வெறும் கூழாங்கற்கள். கண்ணன் அதிர்ச்சி அடைஞ்சான். கடைசியில ஒரு ஓலைச்சுவடி இருந்தது. அதுல இப்படி எழுதியிருந்தது, நான் இந்த தேசத்தின் ராஜா, எனக்கு வாரிசு இல்ல, அதனால ஒரு நேர்மையான மனிதனை தத்தெடுத்து அவனுக்கு இந்த ராஜ்யத்தை கொடுக்க நினைச்சேன்.
கடைசி வரைக்கும் நீ நேர்மையா இருந்திருந்தா இந்த நாடு உனக்கு கிடைச்சிருக்கும். ஆனா கடைசி நிமிஷத்துல வந்த பேராசையால ஒரு ராஜ்யத்தையே இழந்துட்ட. கண்ணன் தலையில கை வச்சு அழுதான். வாழ்நாள் முழுக்க நேர்மையா இருந்தான். ஆனா அந்த ஒரு நிமிஷ பேராசை அவனோட வாழ்க்கையே நாசமாக்கிடுச்சு. இந்த கதை நமக்கு சொல்ற பாடம் என்னன்னா, நம்ம எண்ணங்கள் தான் நம்ம வாழ்க்கை. தொண்ணூத்தொன்பது சதவீதம் நேர்மையா இருந்துட்டு கடைசி ஒரு சதவீதம் சறுக்குனாலும் வெற்றி கை நழுவி போயிடும். தீய எண்ணங்களை மனசுக்குள்ள விட்டா அது நம்ம வாழ்க்கையையே அழிச்சிடும். உங்க மனசுல நல்ல எண்ணங்களை விதையுங்க, அதுதான் நாளைக்கு பெரிய விருட்சமா வளரும். பொறுமையா இருங்க, நன்றியோட இருங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க. இது யாருக்கு தேவைப்படுமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு புதிய கதையுடன் சந்திக்கும் வரை நலமுடன் இருங்கள், அமைதியுடன் வாழுங்கள்.